கூட வந்ததுக்கு ரொம்ப நன்றி டிடெக்டிவ், ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க. Thank you so much. No problem, it's my duty. Okay okay fine. So இதுதான் உங்கள் ஃபார்மா? வா, வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல்லாக. மேம், ஒரு நிமிஷம் நீங்கள் வெளில வாங்க. என்ன டிடெக்டிவ் சார்? ஆஹா, இது நம்ம சேவலாச்சே. என்ன சார், சேவலை கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்க இருந்துச்சு? ம், நான் கண்டுபிடிச்சேனா? நோ நோ மேம், நான் வரப்பவே இங்க இருந்துச்சு. என்ன சொல்றீங்க சார்? நீங்க வரப்பவே இங்க இருந்துச்சா? ஆ, இது என்ன பெரிய ட்விஸ்டால இருக்கு. உங்களோட கோழி வந்துட்டு உங்களுக்கே திரும்ப வந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே நான் இங்கே இன்டர்ஃபியர் பண்ண வேண்டியிருக்கு இந்த கேஸில். Okay, so ma'am, thank you so much. So I'm just going to go to the meeting. Auto driver, நீங்கள் ட்ரை செஞ்சு என்ன வந்துட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணிடுங்க. ஆ, okay sir. அம்மா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா. எப்படிம்மா இந்த கோழி திரும்ப வந்திருக்கு? ரொம்ப ஒரே சந்தேகமா இருக்குமா. சண்டிகா, இதுக்கு மேலே என்ன சந்தேகம் வேண்டி இருக்கு? கோழி எங்கேயோ நடந்து போயிட்டு எங்கேயோ இருந்து திரும்ப வருது. கோழி கிடைச்சல, சந்தோஷப்படு. மா, எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்குமா. ஹே சந்திரிகா, சும்மா இரு. எப்போ பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் ஏதாவது சந்தேகமா? சந்தேகத்தை விட்டுட்டு எல்லாரும் அவங்கங்க ரூமுக்கு போய் தூங்குங்க. ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுக்கலாம். அலைஞ்சு அலைஞ்சு சோர்வாயிருப்பீங்க. அம்மா, எனக்கு என்னமோ வந்துட்டு ரொம்ப ஏதோ இடத்துல ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நைட்டு காணாம போன கோழி ஷார்ப்பாக டுவெல் ஓ கிளாக் வந்துருக்குமா. ஐயோ சந்திரிகா, சும்மா இருமா. ஆ, ஷார்ப்பாக டுவெல் ஓ கிளாக் வந்து என்ன இருக்கு? வந்துடுச்சுல, அதை பற்றி சந்தோஷப்படுவோமா. அதை மட்டும் இல்லை, என்ன நெக்ஸ்ட் டைம் கோழியை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அம்மா, நம்ம இன்னும் இந்த நைட்டு கோழி இங்கே வச்சுட்டு நம்ம உள்ளே போயிடலாமா பேசாம? கொஞ்சம் டெஸ்டிங் பண்ண வேண்டியதான் இருக்குது. அதான் நம்ம கோழியை யாவ யார் வந்துட்டு இந்த மாதிரி கொண்டு போய் யாரோ ஒருத்த கொண்டு போய் தான் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கோழியாக இங்கே வர்றதுக்கு சான்ஸே இல்லைம்மா. அது எப்படி நீ கரெக்டாக சொல்கிற? ஏய் சண்டிகா, அம்மா நான் சொன்னா கேளுங்கம்மா.
எனக்கு இதெல்லாம் எனக்கு சரியா படலமா. சரி சந்திரிகா, என்னமோ நீ சொல்ற. சரி நைட்டோட இதை வச்சுட்டு போவான். எனக்கு என்னமோ ரொம்ப ரிஸ்க்குன்னு தோணுது. பாதுகாப்பா அந்த கோழியை அப்படியே பாதுகாத்து வச்சு போமா. இந்த மாதிரி உட்காந்து பண்ணிட்டு இருக்க. சரி ஓகே நைட்டு. சரிப்பா, அட உங்கள் ஃப்ரெண்ட் சந்திரிகாவே சொல்லிட்டாங்களே இந்த மாதிரி கோழி வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு. வாங்க கோழியை வச்சுட்டு நம்ம போய் தூங்கலாம். சந்திரிகா, ஆனாலும் நீ ரொம்ப தான் ரிஸ்க் எடுக்கிறன்னு. பாதுகாப்பா இப்படானே கோழியே வந்துருக்கு, அதுக்குள்ள நீ டெஸ்டிங் பண்ற நொஸ்டிங் பண்றேன்னு கோழி எங்கேயா திரும்ப போயிட போகுது. இல்லை இல்லை சாயா, ம் கொஞ்சம் திரும்ப ஒரு டெஸ்டிங் பண்ணி யார் இந்த கோழியை வந்துட்டு தூக்கிட்டு போனதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான். ஐயோ யாருமே எட்டுன்னு போல. ஹே நீ சும்மாரு, வாங்க வாங்க, சும்மா பேசிட்டே இருக்கக்கூடாது, வாங்க எல்லாம் தூங்கலாம். சந்திரிகா சொன்னாலும் கேட்க மாட்டான். இந்த கோழியோட கேஸ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு மிஸ்ட்ரி இருக்கு, அதை கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன். ஏன்னா கோழிக்கு எப்போவுமே ஏதாவது இடத்துல தொலைஞ்சு போயிடுச்சுன்னா தன்னோட வீட்டுக்கு சேஃபாக வர சுத்தமாகவே தெரியாதே. நம்ம ஜாக் கோழிலாம் ஏதாவது இடத்துக்கு போச்சுன்னா திரும்ப இந்த இடத்துக்கு ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எப்படி ஜாக் கோழி எங்கேயா போயிட்டா எப்படி திரும்ப வரும்? ம் அதுவும் ரொம்ப கஷ்டம். இல்லை இல்லை இல்லை, யாரோ ஒருத்தனு தூக்கிட்டு போயிட்டு அப்படியே திரும்ப வந்துட்டு இருக்காங்க. ம் ஏதோ ட்விஸ்ட் இருக்கு, ஏதோ ஒரு பெருசா ஒன்று இருக்குது. இந்த சந்திரிகா அதை டிஸ்கவர் பண்ணாம விட மாட்டான் இன்னைக்கு. ஏ ஜாக்கோழி, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சந்திரிகா உன் பக்கத்துலேயேடா இருப்பா. இன்னைக்கு இந்த சந்திரிகா உன் பக்கத்துலேயேடா தூங்க போறா. பொழுது விடிஞ்சிருச்சு போலக்கு. ஆ நம்ம சந்திரிகா, ஏ சந்திரிகா வெளில வந்து படுக்கிறேன்னு சொன்ன அடிக்கடி இப்படி பட்டுருக்க. ஆ ஐயோ நம்ம கோழி, ஐயோ நம்ம ஜாக்கோழி எங்க போச்சுன்னு தெரியலையே, எங்க போய் ஒழிஞ்சிருக்கா, எங்க போயிடுச்சுன்னு தெரியலையே. ஐயோ சந்திரிகா, ஆ ஏன்று ஏன்று சந்திரிகா, என்ன சந்திரிகா நீ மறுபடியும் ரிஸ்க் எடுக்கிற? என்னம்மா? ஐயோ நம்ம கோழி காணும். ம் எங்க சொன்ன கேக்குற, மறுபடியும் இந்த கோழி எங்கேயோ நடந்து போயிடுச்சு. ஆமா பெரிய டிடெக்டிவ் மாதிரி அப்படியே அந்த அந்த டிடெக்டிவ் அமித்ஷாவே எவ்வளோ பெரிய மாசான டிடெக்டிவ், அவரையுமே அவரையும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீ என்னடானா பெரிய டிடெக்டிவ் இதுங்கிற மாதிரி டெஸ்டிங் பண்ணலாம் டெஸ்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா என்ன ஆச்சு பாட்டியா? மறுபடியும் கோழி காணாம போயிடுச்சு. ஹம் திரும்ப வருமா வராடா அது வேற சந்தேகம். ஏன் ஏன் சண்டிகா அப்படி டெஸ்டிங் பண்ற இது பண்ண ரிஸ்க் எடுக்கிற? போச்சு போ, உனக்கு உருட்டை உருட்டேட்டிங்கா இருக்கும் மேல, கோவமா இருக்கேன் மேல போ.
அம்மா இப்போ அது இதெல்லாம் இப்போ இது இப்போ விடுங்கம்மா, நேற்றுக்கு நடந்தது கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கம்மா. அது எப்படிம்மா நம்ம ஜாக் கோழிக்கு எங்கேயாவது போயிட்டோம்னா வச்சுக்கோங்க, தனியாக விட்டு தொண்டோம்னா அதுவா நம்ம வீடு தேடி வர்றது ரொம்ப கஷ்டமா. அது கண்டிப்பாக வராதே, அங்கே எங்கன்னு சுற்றிட்டே இருக்கும். நம்ம வீடு அட்ரஸ்லாம் அதுக்கெல்லாம் தெரியவே செய்யாதுமா. அப்படியே சின்ன குழந்தை மாதிரி இருக்கும், எங்கேயா தொலைஞ்சு போன குழந்தை மாதிரி இருக்கும், இங்க எங்கன்னு சொல்லிட்டு சுட்டிட்டு இருக்கும். அப்படி சுத்துற நம்ம ஜாக் கோழி எப்படி தன்னை தானா இந்த வீட்டுக்கு வந்திருப்பா, நம்ம நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருப்பா? நீங்க யோசிச்சு பாருங்கம்மா. நம்ம ஜாக் கோழி பட்டி உங்களுக்கு தெரியாது இல்லம்மா? உங்களுக்கே நல்லா தெரியும் நம்ம ஜாக் கோழி பட்டி என்ன. அட ஆமா சந்திரிகா, நீ சொல்றதுல ஒரு வேலிடான பாயிண்ட் இருக்கத்தான் செய்யுது. ம் ஜாக் கோழிலாம் சின்ன குழந்தை மாதிரி, எங்கேயாவது வச்சுட்டு நம்ம வந்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், தொலைஞ்சு போன குழந்தை மாதிரி இங்கேயும் இங்கேயும் சுட்டிட்டு இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒழுங்கா வர கூட தெரியாது அது தனியாகவும், நம்மளா கூட்டின்னு வந்தாதான் உண்டு. அப்படிப்பட்ட ஜாக் கோழி திரும்ப வீட்டுக்கு வர்றது எப்படி சாத்தியம்? ஐயோ சந்திரிகா, நீ சொல்ற மாதிரி யாரோ சந்திரிகா அப்படின்னா நீ சொல்ற மாதிரி யாரோ ஒட்ட ஹண்டிங் ஹண்டிங் பண்ற ஹண்டரு, அதான் அந்த விலங்கு பிடிக்கிறவன் தூக்கிட்டு போயிருப்பானோ தோணுது. ஆனா எதுக்கு அவன் எங்க திரும்பி விட்டுட்டு போயிருக்கான்? எந்த ஹண்டருமே இந்த மாதிரி பண்ண மாட்டான். எந்த விலங்கு பிடிக்கிறான்னா இருந்தாலும் சரி, போச்சிங் பண்றான்னா இருந்தாலும் சரி, எதுக்கு இவ்வளோ அக்கறை? சாத்தியமே இல்லையே. அவனுக்கு கிடைச்சிட்டா உனக்கு கிடைச்சிட்டா அப்படியே விடவே மாட்டான், லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டுன்னு அப்படியே எடுத்து விட்டுற விற்கிறவங்க எல்லாம் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆமா, இப்ப எப்படி அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க? அதான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. இல்ல சந்திரிகா, இது என்னமோ நீ நான் சொல்ற நேட்டிக்கு வரைக்கும் நம்பல நீ சொல்றதெல்லாம். ஆனா இப்பதான் எனக்கு கொஞ்சம் டவுட் அரைஸ் ஆகுது, இது என்னமோ பெருசா ஒண்ணு இருக்குது. சரி ஓகே, இப்ப இதை கண்டுபிடிக்கணும். சரி இப்ப இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணுமே. அப்போ என்ன பண்ணா? ஓகே, திரும்ப டிடெக்டிவை கூப்பிட்டுறலாம். சரியா? நம்ம டிடெக்டிவ் அமித்ஷாவை கூட்டிட்டுலாம். ஓகேவா? கூப்பிட்டுறலாம் என்ன? சரிங்கம்மா, இப்பதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு எல்லாமே. என்ன சந்திரிகாமா, என்ன ஏதோ சந்தேகமா இருக்கு போல இருக்கு. நீங்க ஃபோன் காலை சொன்னீங்க எல்லாமே ஓகே. சந்திரிகாவோட டவுட் உண்மையா நீ நியாயமானது தான். எனக்கும் அந்த டவுட் வருது. அது மட்டும் இல்லை மேம், எனக்கு இந்த டவுட் வந்து ஆக்சுவலி நேற்றுக்குலேருந்து வருது. எந்த கோழியாக இருந்தாலுமே அது ஒரு ஹியூமன் கிடையாதே, அது அதுக்கு எப்படி அது அட்ர தன்னை தானாகவே வீட்டுக்கு வரும்? ஒரு உண்மையாலே அசாத்தியமான விஷயம்தாம்மா. யாராவது கொண்டு வந்து விட்டுண்டானா உண்டு. ஸோ கண்டிப்பாக அந்த ஹண்டர் அந்த ஹண்டரோ போச்சிங் பண்ணுறான்னு எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி எட்டுன்னு போயிட்டு விட்டுருக்கான். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட டவுட் உண்மையாதான். எப்படி ஒரு ஹண்டிங் பண்ணுறவன் லாபத்துக்கு ஆசைப்பட்டு இருக்கிற ஹண்டிங் பர்சன் வந்துட்டு கண்டிப்பாக விட்டு லாபம் சா காசு சம்பாதிக்க பார்ப்பான். யாருமே இன்னும் விட்டுட்டு போகிறது சாத்தியமே இல்லை. நீங்கள் சொல்கிறதுல ஒரு வகை உண்மையாக தெரியுது. ஆனால் ஓகே, இப்போ ஒரு இந்த கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகுதே, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிச்சி ஆகணும்.
What can be the solution for this? Yes, idea ma'am. இங்கே ஏதாவது சிசிடிவி கேமரா ஏதாவது இருக்கா? சிசிடிவி கேமராங்கிறது மேபி இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு நினைக்கிறேன். Very good, catch it. So இந்த சிசிடிவி கேமரா யூஸ் பண்ணி உங்கள் கோழிக்கு என்ன நடமும் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகேங்க சார். My God, இது ரொம்ப அஸ்டானிஷிங்காக இருக்குது. உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, டுவெல் ஓ கிளாக் ஷார்ப்பாக கோழி வந்துச்சு பாட்டிங்களாமா? டுவெல் ஓ கிளாக் ஷார்ப்பாக எப்படிமா வரும்? அம் அது மட்டும் இல்லை, இன்னொரு மனுஷனுமே வந்து குட் விட்டுட்டு போகலை. அதானே, இன்னொரு மனுஷன் விட்டுட்டு போகலை. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் என்னன்னா, இந்த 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 காண கோழி காணாமல் போகிறதுக்கான ரீசன் ஹண்டிங் பண்ணுறவங்களோ போச்சிங் பண்ணுறவங்களோ கிடையாது. It is something டிஃப்ரெண்ட்டான ரீசன். ஓகே மேம், இந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, இங் ஓகே, ஸோ இந்த சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இங்கே ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். I hope so. So இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு பர்மிஷன் கேட்டு சிசிடிவி கேமராவில் நான் பார்க்கலாம் கோழிக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டுன்னு. ஆ சரிங்க சார். வாங்க சார், வாங்க. டாக்டரோட பெர்மிஷனோட நான் உங்களுக்கு வந்து நைட்கான சிசிடிவி ஃபுட்டேஜஸ் காமிக்கிறேன். ஓகே மேம், நீங்கள் வந்து நைட்டு, அதாவது நைட்டுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே எடுத்து காமிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ உங்கள் உங்கள் கே ஹாஸ்பிட்டலில் இருக்க கேமரா வந்துட்டு அந்த சன் நம்ம ஃபார்ம் ஹவுஸில் தானே ஃபேஸ் ஆகுது, பக்கத்தில் இருக்க ஃபார்ம் ஹவுஸ். ஆ ஆமாம் சார், பக்கத்தில் இருக்க ஃபார்ம் ஹவுஸில் தான் அந்த கேமரா வந்து ஃபோக்கஸ் ஆகுது. ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக நான் காமிச்சிடுறேன் சார். ஓகே, நீங்கள் நைட் கேட்குங்க சார். ஒரு நிமிஷம் அதை பார்க்குறேன். ஓ my God, அந்த நைட் எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே எங்கே இருக்கு? ஓகே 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 சார், நைட்கான சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே இருக்கு. நைட்டு கூட உங்கள் சிசிடிவி கேமரா ஆனாக இருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயமா தான் இருக்குது. Okay fine ma'am. So அட ஓகே மேம், அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த இது அந்த அந்த பாட்டை அந்த பாட்டை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணுங்கள். ஆ ஓகே சார், அப்படியே பண்ணிடுறேன். மேம் என்ன மேம் இது, கொஞ்சம் ஃபுட்டேஜஸ் எல்லாமே டெலீட் ஆகிற மாதிரி கொஞ்சம் டவுட்டாக இருக்குது எனக்கு. ஓகே, உங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு யார் யாரெல்லாம் இந்த கேமரா ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது? சாரி சார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபுட்டேஜஸ் டெலீட் ஆகிருக்கா? I don't know that, but I am the only one who operating this one. நீங்கள் ஒருத்தங்களா இதை ஆப்ரேட் பண்ணுறீங்களா? ஓகே, ஸோ எனக்கு ஏதோ கொஞ்சம் எட்டு கொஞ்சம் வில்லங்கமாக தெரியுது. ஏமா கொஞ்சம் இங்கே வாங்க சந்திரிகாமா. சந்திரிகாமா, நீங்களும் அந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்க தானேம்மா? அந்த ஃபுட்டேஜ் வந்துட்டு ஃபஸ்ட்டு லெவன் ஓ கிளாக் பிஎம்ல ஒரு அந்த கோ உங்கள் கோழி இந்த மாதிரி தான் இருந்துச்சு, நாங்கள் காட்டுறோம். அதுக்கப்புறம் ஓகே, அதுக்கப்புறம் என்ன, அப்புறம் லெவன் ஃபிஃப்டீனுக்கு தான் அந்த ஃபுட்டேஜே வருது. இது எப்படிம்மா சாத்தியம்? ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. அந்த கோழி வந்துட்டு இங் இருக்குது, அப்புறம் இன்னும் ஃபுட்டேஜ் இன் அடுத்த ஃபுட்டேஜே கோழி இல்லைங்கிற மாதிரி தான். ஓகே மேம், ஸோ இதுக்கு இது C C T V camera footage இது ஒர்க் அவுட் ஆகல. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ நெக்ஸ்ட் பிளான் நம்ம ஒன்று பண்ணி ஆகணும். அது என்ன பிளான் நான் சொல்கிறேன் மேம். ஓகேங்க சார்.